அரசியல் ஆய்வுக்களம். உண்மையோடு தமிழர்களின் உரிமை காக்க உரசிவிடும் தீக்குச்சி என தன்னை நிலைநிறுத்தி தமிழரின் அரசியல் பேசும் களமாக உங்களை தேடி வருகிறது அரசியல் ஆய்வுக்களம். அரசியல் ஆய்வுக்களம்.
அன்பான உறவுகளுக்கு வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது எஸ்டிஎஸ் தமிழ் தொலைக்காட்சி. எஸ்டிஎஸ் தமிழ் தொலைக்காட்சியில் வார வாரம் இடம்பெறுகின்ற அரசியல் ஆய்வுகளோடு இணைந்திருக்கின்றோம். அரசியல் ஆய்வுக்களத்தில் எங்களோடு உளவியல் நிபுணரும் அரசியல் ஆய்வாளருமான ஐயா ஸ்ரீ கதிராமநாதன் அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் ஐயா.
உங்களுக்கு நேயர்களுக்கு எல்லோருக்கும் வணக்கம்.
நல்லது. மீண்டும் ஒரு முறை நாங்கள் மருத்துவத்துறையை விட்டு அரசியலோடு இன்று பேசுகின்ற ஒரு தளமாக அரசியல் ஆய்வுக்களத்தில் கலந்திருக்கின்றீர்கள். பன்முகமான ஆளுமை மிக்க பேச்சாளராக இருக்கின்ற நீங்கள் இந்த அரசியல் ஆய்வுக்களத்திலும் இன்று கலந்து கொள்வதையிட்டு மிக அன்போடு வரவேற்றுக் கொண்டு, பல நாடுகளிலும் மாவீரர் நாள் சிறப்பாக நடைபெற்ற மாவீரர் நாள் டென்மார்க்கில் நீங்கள் அறிந்த அளவில் வண்ணமாக நடைபெற்று முடிந்திருக்கின்றது.
பரவலாக நான் எல்லா நாட்டிலையும் நடக்கிற விடயங்களை நேற்று பார்த்து கொண்டிருந்தேன். நான் ஒவ்வொரு இடங்கள்ல ஸ்ரீலங்காவில கூட என்ன மாதிரி நடக்குது பேசுறேன். உதாரணமாக எங்கட இலங்கை ஊரை எடுத்தோம் என்று சொல்லி சொன்னா இராணுவ கெடுபிடி, போலீஸ் கெடுபிடி, அந்த இன்டெலிஜென்ட் குரூப் அவர்களுடைய கெடுபிடி எதுவுமே இல்லாம ஒரு சுதந்திரமான முறையில, குறிப்பாக பிரபாகரன் அவர்களுடைய பிறந்த நாள் விழாவில இருந்து மாவீரர் நாள்கள் விழான் வரையும் மிகவும் எழுச்சியாக, நேர்த்தியாக, நல்ல அழகாக நடந்து எனக்கே பார்த்த ஒரு பெரிய ஒரு சந்தோஷமும் எனக்கு ஒரு பெரிய ஒரு மனதுக்கு ஒரு ஆறுதலாக இருந்தது. 2009 முடிஞ்ச உடனே மக்கள் எல்லாம் சிதறி ஓடிவிட்டார்கள். அவர்கள் வந்து இணைய மாட்டார்கள், அவர்கள் வந்து சேர மாட்டார்கள், ஒரு குறிப்பிட்ட ஒரு 50 பேர், 1000 பேர், 1500 பேர் தான் உங்க சேருவார்கள் தன்வார்கள் என்ற ஒரு வதந்தி, ஒரு மேலோட்டமான கதை தான் இருந்தது இல்லையா? அது எல்லாத்துக்கும் வேட்டு வைக்கிற மாதிரி நேற்று வந்து ஒவ்வொரு இடங்கள்லையும் குடும்பம் குடும்பமாக ஆண் பெண் குழந்தைகள் இளையவர்கள் வயது போனவர்கள் எல்லோருமே சேர்ந்து அந்த நினைவு நாள அந்த மாவீரர்களுடைய நினைவை மனதிலே ஏந்தி ஒளிக்கு ஊடாக அவர்களோட இணைந்ததை நேற்று நாங்க பார்த்தது மிகவும் அரிய ஒரு காட்சி.
இன்னொரு பக்கமாக பார்ப்போமாக, முழுமையாக பிரச்சனை இல்லை என்பதில் பார்க்க ஒரு சில இடத்தில் முதல் இருந்த ஆட்சியினருக்கு சாதகமாக இயங்கக்கூடிய போலீஸ் நிலையங்கள் அல்லது இராணுவ பகுதியால் ஒரு சிறு அழுத்தங்கள் கூட ஏற்பட்டிருந்தது. ஆனால் இன்னொரு பக்கமாக பார்க்கக்கூடியதாக இருந்தது, இராணுவத்தினர் மாவீரர் நாளுக்கு சென்று உதவி செய்ததாக சில காணொளிகள் கூட வந்திருக்கின்றது. மாவீரர் நாள் நிகழ்வுக்கு அவர்கள் அதற்கான ஒத்துழைப்புகளை வழங்கி அதற்கு உதவியாக அவர்களுக்கு அங்கே பணியாற்றுகின்ற மக்களுக்கு உதவியாக நின்றது கொடுத்து இது ஒரு மிக முக்கியமான விடயமாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஏனெனில் இப்பொழுது மற்ற காலங்களில் மாவீரர் நாள் நடக்கின்ற இடங்களை குழப்புகின்ற இராணுவத்தை தான் பார்த்திருக்கின்றோம். ஆனால் இந்த முறை அழுத்தங்கள் குறைந்ததாகவும் அதோடு இப்படி இராணுவத்தினர் போய் உதவி செய்து அந்த பணிமனைக்கு தாங்களும் பணி செய்ய வேண்டும் என்றொரு ஆதங்கத்தோடு பணியாற்றியக்கூடியதை இப்ப கூட பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது இல்லையா?
ரெண்டு பகுதியும் நடந்திருக்கு. ஒன்று வந்து குழப்பறதற்காக ஒரு சிறு குழு இராணுவத்தினர் அவர்கள் வந்து முயற்சி செய்திருக்கிறார்கள். மற்றொரு பகுதி வந்து எங்களுடைய பிள்ளைகளோட இணைந்து நின்று அவர்களும் பங்களிப்பு செய்திருக்கின்றார்கள். நான் நினைக்கிறேன் இந்த ஒரு விடயத்தை, இது ஒரு முக்கியமான விடயம், நாங்கள் ஒரு சமூக விஞ்ஞான போக்குல பார்க்கிறது முக்கியம் என்று நான் எதிர்பார்க்கிறேன். இப்ப உதாரணமா சுருக்கமா, நான் அதை பெருசா சொல்ல இல்ல, சுருக்கமாக இதுல வந்து சொல்லுகிறேன் என்னன்னு சொன்னா, இந்த உலகளாவிய நாடுகளிலே வந்து மனித இனம் வந்து சந்ததிகளாக பிரிஞ்சு போய் இருக்கு. இந்த இளைய சந்ததி தனியாகவும் வயது வந்த மூத்தோர்கள் என்று சொல்லப்படுபவர்கள் வந்து தனியாகவும் பிரிந்து போய் இருக்கிறார்கள். அது இன்றைக்கு உலகத்தின் பல இடங்களில நிஜமாக இயங்கிக் கொண்டிருக்கின்றது. அவர்கள் வெறும் பிரிந்து போய் இருக்கிறது மாத்திரம் அல்ல, இந்த இளைய சந்ததி வந்து அந்த பழைய சந்ததிகள் இவ்வளவு காலமும் என்னத்தை உங்களுக்கு கிடைக்கும், உங்களுக்கு என்னென்ன செய்து தருவோம், உங்களுக்கு என்னென்ன செய்ய நாங்கள் வாய்ப்பெல்லாம் செய்து தருவோம்னு சொன்ன இந்த வாயால புசத்துற, அதாவது தங்களுக்கு தேர்தலிலே ஓட்டு கேட்கறதுக்காக புசத்துகிற அந்த மேடையில கதைக்கிற இந்த விஷயம் எல்லாத்துக்கும் மூட பண்ணி இவர்கள் வந்து கையில நாங்கள் இனி எங்கட சந்ததி நாங்கள் மாத்திரமல்ல, எங்களை தியாகம் பண்ணியாவது எங்களுக்கு எதிர்காலத்தில் வருகின்ற மூன்றாம் நாலாம் அஞ்சாம் எதிர்கால சந்ததிக்கு வந்து நாங்கள் வந்து ஒரு தளத்தை அமைச்சு கொடுக்கணும். உங்களோட வயது போன உங்களுடைய கதையை கேட்டு நாங்கள் அலுத்து போனோம், அல்லது உங்களோட கதையை கேட்டு நாங்கள் வந்து விரக்தி அடைஞ்சு கோபம் அடைஞ்சு வேதனைப்பட்டதுதான் எங்களுக்கு மிச்சமே ஒழிய எதுவுமே நடக்கல. இலங்கையை பொறுத்தவரையில நீங்க கொழும்புல போயிருந்து நல்ல சந்தோஷமா சிங்களவர் எல்லாருடன் சேர்ந்து சாப்பிடுறீங்க, கொண்டாடுறீங்க, எல்லாம் செய்யுது. இங்க வந்து நேர எதிர் கதை சொல்றீங்க இல்லையா? அப்ப இந்த விதத்துல எங்களோட தமிழ் சமூகம் மாத்திரமல்ல, இப்ப பார்க்க போனா சிங்கள சமூகமும் கூட இந்த சந்ததி சந்ததியாக பிரிஞ்சு போயிருக்கு. இப்ப உதாரணமாக JVP என்று சொல்றது வந்து நீண்ட கால வரலாறாக இருந்தாலும் அவர்களும் இந்த இளையவர்கள், அவர்களும் இந்த கிராமத்தில இருந்து நகரத்தில இருந்து வந்தவர், பெரிய சிட்டிகள், பெரிய படிச்சவர்கள், பெரிய பண முதலைகள் அந்த இடத்துல இருந்து அவர்கள் வர இல்லையா?
அப்ப இதனால அந்த பழைய சமயத்தை வச்சு இன விஷயத்தை வச்சு ஓட்டு கேட்டு அரசியல் கதிரையில பிடிக்கிற அவர்களுக்கு நேர் எதிரான முறையில தான் இவர்கள் வந்து தங்களுடைய ஊர் மக்களை, ஊர் இளையவர்களை எல்லாரையும் இணைச்சு நாட்டை சுத்தப்படுத்துவோம், நாட்டை சுத்தப்படுத்துறதா எங்களுக்கு வந்து வலுவலு முக்கியமானது என்ற ஒரு பெரிய ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சிருக்கா. இது இந்த காலம் வேணும் இதை மதிப்பிடுறதுக்கு. இப்ப நாங்க உடனடியாக இதை மதிப்பிட இயலாது. ஆனா என்னுடைய பார்வையில இலங்கை சமூகம் உலக சமூகங்கள் மாதிரி சந்ததிகள் சந்ததிகளாக பிரிஞ்சு போய் இருக்கு. அந்த சந்ததிகளினுடைய பிரிவை இணைக்கிறது கஷ்டம் அந்த ஒரு நிலையை உருவாக்கி வச்சிருக்கோம்.
நீங்கள் கூறுகின்ற பகுதிகள் உண்மை. ஆனாலும் எங்களுக்கான இன்று தமிழ் தேசியத்தில் அரசியல்வாதிகளாக இருக்கின்றவர்கள் கொழும்பில் அந்யோன்யமாக சிங்கள மக்களோடும் பழகிறது அல்ல சிங்கள அரசியல்வாதிகளோடு பழகிறது கூட அவர்கள் அங்கு தங்களுடைய வாழ்க்கையை நடத்துவதற்காகவும் தங்களுடைய வாழ்க்கையை நகர்த்துவதற்காகவும் நடத்துகின்ற ஒரு பக்கமாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அவர்கள் தமிழினத்துக்கு என்னத்தை நல்லதை செய்ய போகின்றார்கள் எங்களுடைய தமிழர்களாக இருந்தாலும் அவர்களுடைய நோக்கு வந்து எங்களுடைய தமிழர்களுக்கான 2009க்கு பிறகு மௌனிக்கப்பட்ட இந்த போராட்டத்தின் பின் இவர்கள் எத்தனையோ விடயங்களை இணைந்து செய்திருக்கலாம். இன்றும் பேச்சுவார்த்தையில் தான் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள் என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த பேச்சுவார்த்தையின் தொடர்பாடலால் இவர்கள் இணையாமல் இருப்பதால் எங்களுக்கு வரப்போகின்ற மிக கஷ்டமான சூழ்நிலைகளை நீங்கள் எவ்வண்ணம் பார்க்கின்றீர்கள்?
நிஜ அரசியல் இது வந்து இப்ப எப்படி சொல்லலாம்னு சொல்லி சொன்னா, எங்கட யுத்தம் மௌனிக்கப்பட்டதோட அந்த நேரத்தோட எங்கட இளையவர்களுடைய வலு இல்லாம போயிடுச்சு. அந்த இளைய குரூப் என்று சொல்லி நாங்க போராட்டத்தை கையில் எடுத்து நாங்க வந்து ஒப்பந்தத்துக்கு போகக்கூடாது, ஒப்பந்தம் செய்து பிரயோசனம் இல்லை, ஒப்பந்தம் செய்து என்ன செய்தோ சிங்களவர்கள் வந்து எங்களுக்கு எதுக்குமே தர மாட்டார்கள் என்றதை 100% நாங்கள் நம்பித்தான் அந்த ஆயுதம் எடுத்து நாங்க இதால உண்டால தான் நாங்க வந்து இதுக்குள்ள வந்து எங்கட அரசியல் விஷயத்தை பேசலாமே ஒழிய வெறும் ஒப்பந்தங்களாலேயோ அவர்களோட கதைக்கிறதாலேயோ அல்ல என்ற ஒரு விஷயம். அப்ப இந்த 2009 மௌனிப்போடு இந்த இளைய சந்ததியின் செயல்பாடுகள், அவர்களுடைய அதிகாரங்கள், அவர்களுடைய கட்டுப்பாடு எல்லாமே சிதஞ்சு போச்சு. அது எல்லாமே உடைஞ்சு போச்சு. ஒரு பெரிய வெற்றிடம் வந்துடுது இல்லையோ? அந்த வெற்றிடத்தை வந்து அங்க இருந்த அந்த பழைய, அந்த நாங்க சொன்ன அந்த பழைய சந்ததி என்று சொன்ன அந்த சந்ததி பொறுப்படுத்துது. அந்த பழைய சந்ததி வந்து பொறுப்பெடுத்து அவர்கள் வந்து இப்ப எங்களுடைய 2009 வரையும் நாங்க முன்னேற்றமாக வந்த விஷயத்தை அவர்கள் வந்து 75ஆம் ஆண்டுக்கு முந்தின இடத்துக்கு கொண்டு போட்டார்கள். அந்த 75ஆம் ஆண்டுக்கு முதல்ல வெறும் பேச்சுகளும் கொழும்பில போய் கதைக்கிறதும் பேச அந்த இடத்துக்கு எங்கட பிரச்சனையை இன்றைக்கு கொண்டு போட்டார்கள் இல்லையோ? அப்ப இதுதான் பெரிய வேதனையான ஒரு விஷயமாக இருக்கு. அதுவும் இன்னும் பெரிய வேதனையாக இருக்கிறது முக்கியமாக என்னன்னு சொல்லி சொன்னா, தாங்களும் போராடுறோம் என்று துவக்கு தூக்கி போராடின அந்த அமைப்புகள் கூட இன்றைக்கு அந்த பக்கத்துல போய்த்தான் அவர்களோட நின்று தங்களோட சொந்த பொக்கெட்டுகளை நிரப்புறதோ அல்ல தங்களோட சொந்த சௌக்கியமான வாழ்க்கையை வாழ்றதோ இதுகள் என்று சொல்லி போய்கொண்டிருக்கு. அப்ப இதை மேலோட்டமாக நாங்க ஒரு சமூக விஞ்ஞான பார்வையில பார்க்கும்போது இந்த யுத்த மௌனிப்பு என்று சொல்றது வந்து அந்த இடத்துல ஒரு முற்றுப்புள்ளி போட்ட மாதிரி இருக்கு. அந்த இளைய சந்ததிகள், அந்த இளம் சந்ததி, இவர்களுடைய செயல்பாடுகள், தலைமை, இவைகள் எல்லாவற்றுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி போட்ட மாதிரி இருந்து அந்த முற்றுப்புள்ளி போட்டு அங்க வந்த வெற்றிடத்தை இந்த பழைய சந்ததி, அது பழைய கட்சிகளாக இருக்கலாம், பழைய வயது வந்தவர்களாக இவர்கள் எல்லோரும் வந்து பொறுப்படுத்திட்டார்கள். அவர்கள் பொறுப்படுத்த அது இந்த அடிப்படை என்ன நடந்தது என்று சொன்னா, அவர்கள் எல்லோரும் வந்து இந்த எங்களோட இளையவர்களுக்கு யார் யார் எதிரியாக இருந்தார்களோ அவர்களுக்கு கைப்பொம்மைகளாக போயிட்டார். அவர்களோடு இணைஞ்சு நின்று எங்கட தமிழ் பக்கத்தை வந்து விலைக்கு விற்கிற மாதிரியான அல்லது இதை கவனியாம மேலோட்டமாக கதைச்சு பேசி எல்லாரையும் சமாதானப்படுத்தி தாங்கள் பெரிய ஆக்கள் என்று சொல்ற மாதிரி இந்த வெறும் கதை. இப்ப உதாரணமா 2009க்கு பிறகு இன்றைக்கு வரைக்கும் ஒரே கதை தான் நடக்குதே ஒழிய இதுவரையில எதுக்கு நடந்ததுன்றது கிடையாது.
இப்பொழுது அரசாங்கத்தினால் ஜனாதிபதியால் முன்வைக்கப்படுகின்றது பல்லின மதம் இணைந்த ஒரு கலாச்சார நிகழ்ச்சியாக ஒரு புது நிகழ்ச்சிகள், அதாவது சித்திர வருட பிறப்பு புது வருடங்களை தவிர்த்து ஒரு எல்லா பல்லின மக்களும் இணைந்த ஒரு கலாச்சார ரீதியான ஒரு நிகழ்ச்சியை செய்வதற்காக. தமிழினத்துக்கு சுதந்திரம் இல்லை, முஸ்லிம் இனத்துக்கு சுதந்திரம் இல்லை, பேகரோ அல்லது மற்ற மக்களுக்கோ சுதந்திரம் இல்லாத இந்த சூழ்நிலையிலே தமிழர்களுக்கான சுதந்திரத்தை கொடுக்காமலுக்கு பல்லின மக்கள் இணைந்து கொண்டாடும் கொண்டாட்டம் என்பது எவ்வளவு மகிழ்ச்சியை தரப்போகின்றது என்று நினைக்கின்றீர்கள்?
இது துப்புரவாக மகிழ்ச்சியை தராது. இப்ப நாங்க வந்து ஒரு பக்கமாக நில்லாம ஒரு நடுநிலைமையாக ஒரு நிதானமாக இருந்து பார்த்தோம் என்று சொல்லி சொன்னா, இப்ப சிங்கள பெரும்பான்மை மக்களிடத்துல ஒரு அசைக்க முடியாத ஒரு சிந்தனை இருக்கின்றது என்னன்னு சொன்னா, யாரும் அந்த இலங்கையில உள்ள சிறுபான்மை மக்களுக்கு உரிமை கொடுப்பது, சிறுபான்மை மக்களுக்கு ஏதாவது சுதந்திரம் அவர்களுக்கு சமநிலை கொடுப்பது என்று சொல்லி சொன்னா அவர்கள் வந்து அந்த குரூப்பை அடுத்த எலெக்ஷன்ல வரவிடாம பண்ணுவார்கள். இது கடந்த கால உண்மையாக அவர்கள்ட்ட இருக்கு. அப்ப அந்த இடத்துல வந்து இப்ப உதாரணமா ஒரு சின்ன முயற்சி தான் இப்ப இந்த JVP என்று சொன்னவர்கள் வந்து ஒரு சின்ன கருதுகோளை முன்னுக்கு வைக்கிறார்கள் என்றுதான் எனக்கு படுது. அவர்கள் உண்மையன்று நிஜமாக இத முழு இலங்கையரின் சமம், முழு இலங்கையரின் நாங்கள் ஒன்றாக சிந்திக்கணும், ஒன்றாக இருக்கணும், இதை வந்து ஒரு கருத்து ரீதியாகத்தான் வைக்கிறார்கள் இல்லையோ, நடைமுறை ரீதியாக அங்க வந்து வெற்றிடம் கணக்கே இருக்கு. அந்த நடைமுறை அந்த சூழல்ல இப்ப நீங்க முதல்ல குறிப்பிட்ட மாதிரி நாங்கள் வந்து ஒரு பல்கலாச்சார நாடுன்றதை ஏற்றுக்கொள்ளணும். அரசியல் ஜாப்ல வந்து அந்த அரசியல் ஜாப்பை மாத்தி அந்த அரசியல் ஜாப்ல வந்து இப்பத்திய இதுல சோசலிச புத்த சிங்கள குடியரசு தானே வச்சிருக்காரு. அதை வந்து பல்லின மக்கள் வாழுகின்ற நாட்டின் யாப்பு என்று சொல்லி அதை மாத்தணும் இல்லையா? அப்ப அந்த விஷயங்கள் மாத்தி அதுக்குரிய நடவடிக்கைகள் எடுத்தாதான் நாங்க வந்து ஏதாவது உண்மையில ஏதோ நடக்குது அல்ல இவர்களுடைய கருத்துக்கள் சரி வரலாம் என்று சொல்லி நாங்க நினைக்கலாம். ஆனா இன்றைக்கு வந்து உதாரணமாக சில இடத்துல சொல்வார்கள் ஒரு பழமொழி ஒன்று இல்லையா, மலையை பார்க்கறதுக்கு எங்களுக்கு தூரம் வேணும், தூரத்துல இருந்தா தான் மலையின் உயரம் தெரியும் இல்லையா? அதே மாதிரி ஒரு சம்பவத்தை ஒரு நிகழ்வுகளை மதிப்பிடுறதுக்கு காலம் வேணும். அதை உடனடியாக நாங்க மதிப்பிட முடியாது, ஏன்னா அது மதிப்பிடக்கூடிய அளவில் அது இல்லை. ஆனபடியினால இவர்களுடைய சில சில முயற்சிகள் ஒரு சிலது நல்லாக இருந்தாலும் அடுத்தது வந்து வெறும் கருத்து ரீதியாக இருப்பதாகத்தான் இன்றைக்கு இருக்கின்றது. அது காலப்போக்கில் தான் நாங்க பார்க்கணும்.
நாங்கள் இன்னொரு பக்கமாக பார்ப்போமாக இருந்தால் தொல்பொருள் இடங்கள் என்று சொல்லி ஆக்கிரமிக்கப்பட்ட குருந்தூர் மலையாக இருக்கலாம், முல்லைத்தீவில் இருக்கின்ற பகுதிகளாக இருக்கலாம் என்று சொல்லி பல இடங்கள் புத்தர் சிலைகளை கொண்டு வந்து வைப்பதற்கான ஒரு தளமாகவும் புத்தர் சிலைகள் பல இடங்களில் வைக்கக்கூடிய இடங்களாகவும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அண்மையிலே ஏற்பட்ட திருகோணமலையில் கொண்டு வந்து வைக்கப்பட்ட புத்தர் சிலையானது ஒரு தேநீர் கடை இருந்த இடத்திலே புத்தர் சிலை வந்தது இரவோடு இரவாக.
திருவண்ணாமலை
இதெல்லாம் ஓர் அரசியல் நோக்காக பார்க்கப்படுகின்றதா அல்லது அரசாங்கம், இந்த அரசாங்கமும் சமத்துவம் என்று பேசிக்கொண்டு புத்தர் சிலைகளை வைத்து புத்தர் மதத்தையும் புத்தர் வாழ்ந்த இடங்கள், புத்தர் சிங்கள மக்கள் வாழ்ந்த இடங்கள் என்று இனி வரும் காலங்களில் ஆக்கிரமிக்கக்கூடியதாக இருக்கும் என்று நினைக்கின்றீர்களா?
இப்ப நடந்த விடயங்களை பார்த்து அந்த புத்தர் சிலை திருகோணமலையில வைத்த புத்தர் சிலையோட சம்பந்தப்பட்டவர்களை நாங்க வந்து பார்க்கும்போது அந்த பேஸ்புக் இதுகள்ல வந்து அதுல பார்க்கும்போது அந்த பழைய சந்ததி யுத்தத்தை நடத்தின அந்த பழைய சந்ததி தான் இந்த புத்த கோயில் சிலை வைக்கிற இடத்துல வந்து நிக்கின இல்லையோ? அந்த பழைய புத்த பிக்குகளும் பழைய அரசியல்வாதிகளும் எங்களை பழைய சந்ததி தான் இந்த நடவடிக்கைகளை எடுத்திருக்கு. அவர்கள் வந்து அப்ப அதில இருந்து ஒன்று விளங்குறது என்னன்னு சொன்னா, இந்த JVP என்று சொல்லப்படுகின்ற இந்த இளைய சந்ததி, இந்த இளைய சந்ததி செய்கிற விஷயத்துக்கு முட்டுக்கட்டை போடணும். அவர்களை வந்து தங்களோட சிங்கள மக்கள்கிட்ட வெளிப்படுத்தணும். இவர்கள் வந்து தமிழரோட சேர்ந்து தமிழருக்கு ஏதோ கொடுக்க போறாங்க, இது ஏதோ செய்ய போறாங்க, இது நாங்க வந்து முதல்லயே யுத்தத்துல வெற்றி கொண்டது இலங்கை பூரா புத்த நாடு என்று சொல்லி, அப்ப இலங்கை பூராக புத்த நாடு என்று சொல்லித்தான் நாங்க வந்து இயக்கங்களை அழிச்சு எல்லாமே வெற்றி கொண்ட நாங்க. இப்ப இவர்கள் வந்து வித்தியாசமாக அவர்களோட இணைகிறார்கள், அவர்களோட சேருகிறார்கள். அங்க யாழ்ப்பாணத்துல போய் எலெக்ஷன் நடத்தி வெல்லுகிறார்கள், யாழ்ப்பாணத்துல போய் இளையோர் சங்கங்களை உருவாக்குகிறார்கள். அப்படி பல விஷயங்கள் அங்க நடந்து கொண்டிருக்கிறதாக சொல்லப்படுகிறது இல்லையா? அப்ப இதுகள் எல்லாமே பழைய காலத்துல யுத்தத்தை நடத்தின ஆர்மி கொமாண்டர்ல இருந்து புத்த பிக்கல் ஆசீர்வாதம் இல்லாம எங்கட ஊர்ல சண்டை நடக்க இல்லையானா? அவர்களுடைய ஆசீர்வாதத்தோட தான் எங்கட இன அழிப்பு, இன சுத்திகரிப்பு இது எல்லாமே நடந்தது. இப்ப அவர்கள் தான் இப்ப கொக்கரிச்சு கொண்டு வாரார்கள். தொல்பொருள் இலாகாவை அவர்கள் தான் தங்களோட கைக்குள்ள வைத்திருக்கின்றார்கள். அதுல இருப்பவர்கள் இவ்வளவு வீதம் எனக்கு தெரியல, முக்காவாசி பேர் அவர்கள் தான் இல்லையா? அப்ப அவர்கள் வந்து தங்களுடைய, அதாவது இவர்களுக்கு முட்டுக்கட்டை, இவர்களுடைய செயல்பாடுகள் அல்லது இவர்களை சிங்கள மக்கள் இவர்கள் பிள்ளையான முறையில ஆட்சியை நடத்துகிறார்கள், நாங்கள் இவ்வளவு தியாகம் பண்ணி இவ்வளவு இராணுவங்கள் எல்லாம் உயிர் பிச்சை கொடுத்து நாங்கள் மீட்டு எங்கட இலங்கை முழுக்க எங்களுக்கு என்று வச்சிருக்க, இவர்கள் அதுல வந்து வித்தியாசமான முறையில் ஏதோ செய்ய முயற்சிக்கிறார்கள் என்பதை காட்டுறதுக்காகத்தான் இப்ப இந்த விஷயங்கள் வந்து திருகோணமலை புத்த சிலை வைத்தது ஒரு முக்கிய பெரிய உதாரணம் இல்லையா? அப்ப அதுல வந்து அந்த பழைய புத்த பிக்குகள் யார் யார் ராஜபக்ச குரூப்போட சேர்ந்து நின்று அல்லது அவர்களால உருவாக்கப்பட்டிருந்த அந்த புத்த பிக்குகளும் அரசியல்வாதிகளும் தான் அங்க வந்து நின்று அந்த விழாக்களை அதுல பேச்சுகள் இதுகள் எல்லாம் நடத்தி இதுகளை வந்து செய்து கொண்டு போனதை நாங்க பார்க்கலாம். ஆனா இந்த விஷயங்களும் கூட என்ன விதமான முறையில இப்படி இது சதி திட்டம் போட்டு, அதாவது சிங்கள பேரினவாதிகள் இதை வந்து திட்டமிட்டு செய்தார்களா அல்லது திட்டமிட்டு செய்யப்பட்டதா? அதுக்கு இந்த ஜேவிபியால உடனடியாக மறுத்து நிற்க ஏன் முடியவில்லை? அல்லது அவர்கள் அது மறுத்து நிற்காம அவர்களோட சேர்ந்து போய் பேர்ந்து ஏதோ ஒரு இடத்துல அந்த திசையை மாத்தி அமைக்க போ, இதுகளெல்லாம் காலம்தான் பதில் சொல்லணும் என்று நான் எதிர்பார்க்கிறேன்.
இப்பொழுது நாங்கள் பார்க்க போவோமாக இருந்தால் இலங்கையில் இருக்கின்ற அங்கீகரிக்கப்பட்ட புத்த சாசனம் என்று கூறப்படுகின்ற புத்த சாசனத்தை தான் முன்னிலைப்படுத்தப்படக்கூடிய ஒரு நிலையிலாக அங்கே உருவாக்கப்பட்டிருக்கின்ற இந்த நிலைப்பாடு என்பது பல் வகைப்பட்ட இனங்கள் வாழ்கின்ற பல்வகைப்பட்ட மதங்கள் வாழ்கின்ற இந்த இடத்துக்கு இது பொருத்தமாக இருக்கும் என்று நீங்கள் நினைக்கின்றீர்களா?
கடைசி வரை இது பொருந்தாது. அது பொருந்தாதபடியால் இவ்வளவு வருஷமா ரத்த ஆறு ஓடிக்கொண்டிருக்கு. இந்த ஒரே ஒரு கருத்தால் தான் அங்க வந்து ரத்த ஆறு ஓடிக்கொண்டிருக்கிறதுக்கு அடிப்படை காரணமே வெறும் புத்தம் சிங்களம் இதென்று சொல்லி அவர்கள் அதை முழு நாடக்கம் அதை கொண்டு வர வேணும், சிறுபான்மை சமூகங்களை சட்ட ரீதியாக ஏற்காம வச்சுக்கிறதான் இந்த ரத்த ஆறு ஓடுறதுக்கு அடிப்படை காரணமாக இருக்கு இல்லையா? அப்ப அந்த விஷயத்துல வந்து அவர்கள் தங்களை மாத்தி அமைச்சு திருத்தி எடுத்தால்தான் அவருடைய அரசியல் மாத்திரம் பொருளாதாரத்துல கூட அவர்கள் சிறந்து வர முடியும். பொருளாதாரத்துல கூட தாங்களும் ஒரு சமூகமாக சொந்த காலில் நிற்கக்கூடிய அளவுக்கு வர முடியும். இந்த பல் கலாச்சார, பல்லின மக்கள், பல் மத மக்கள் என்றதை அவர்கள் சட்ட யாப்பிலே, வெறும் வாயால சொல்லி ஒரு பிரயோசனம் இல்லை. சட்ட யாப்பில இந்த இருக்கிற சட்ட யாப்பை மாத்தி அந்த சட்ட யாப்பை வந்து புதிதாக எழுதி இது பல்லின மக்களுக்கு, பல் கலாச்சார, பல் சமய மக்களுக்கு உரிய நாடு இலங்கை என்றது நிரந்தரமாக அரசு அங்கீகாரத்தோட சட்ட யாப்பில் எழுதப்பட வேணும். அப்பதான் நாங்க வந்து பேர்ந்து அடுத்த கட்டத்தை பற்றி யோசிக்கலாம், இது எப்படி சுமூகம். ஆனா அது செய்யறது இலகுவான விஷயம் அல்ல. ஏனென்று சொல்ல இப்ப அது எங்களுக்கு கண்கூடாகவே தெரியும். இப்ப 70-80 வருஷம், இப்ப எங்களோட யுத்தம் என்று சொல்றதுக்கு இந்த ஆயுதம் எடுத்த 30 வருஷத்துக்குள்ளே அல்ல, சுதந்திரம் கிடைச்ச உடனே அவங்க தொடங்கிட்டார்கள் அவர்கள் சண்டை பிடிக்க, அல்லது எங்களோட தமிழ் பகுதியில தங்களோட சிங்களமயமாக்க, சிங்கள படுத்த அவர்கள் ஒப்ப தொடங்கிட்டார்கள் இல்லையோ. கிட்டத்தட்ட 80 வருஷமாக அவர்கள் இந்த முயற்சியை செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அப்ப அந்த 80 வருஷ விஷயம் வந்து அவர்கள்ட்ட வந்து மிக ஆணி வேராக ஊன்றி போய் இருக்கின்றது. அதனால அங்க வந்து அந்த வயது போனவர்கள், அடுத்தது ஒரு சில வலதுசாரி அமைப்புடைய இந்த இளையவர்கள் எல்லாருமே அதுல வந்து மூளை செலவு செய்யப்பட்டு அந்த அந்த கொள்கைக்குள்ளதான் இருக்கிறார்கள். அந்த அந்த விதத்துல இருக்கும்போது இதுக்குள்ள வந்து இப்ப இடதுசாரி என்று சொல்லுகிறார்கள். ஆனா எனக்கு இடதுசாரி என்ற வரவிலக்கணம் இவர்களுக்கு பொருந்துமோ இல்லையோ எனக்கு தெரியாது. என்னாலே அதை இடதுசாரி கொள்கைகள் இதில் அவர்கிட்ட பார்க்க இல்லாம இருக்கு. ஆனா அவர்கள் வந்து தங்களுடைய அமைப்பை ஆரம்பிக்கும் போது இடதுசாரி என்று சொல்லி ஆரம்பிச்சபடியால அதை இடதுசாரி மனம் வீசுது என்று சொல்லலாம். ஆனா இடதுசாரி கொள்கைகளாக இருக்குன்னு சொல்றது பெரிய கஷ்டமாக இருக்கின்றது. அப்ப இந்த விஷயங்கள் இவைகள் எல்லாம் வந்து அவர்கள் வந்து ஒரு புது சட்ட யாப்பு எழுதி இதுகளை மாற்ற வேணும் என்று சொல்லி சொன்னா அவர்களுக்கு அவர்கள் இரத்த களரி ஓடக்கூடிய போராட்டம் செய்ய வேணும். அந்த வயது போன அந்த சந்ததியை அல்லது அந்த புத்த பிக்கல் அந்த வலதுசாரி ஆக்களை வந்து இவர்கள் வந்து என்ன ஏதோ ஒரு விதத்துல வெல்லணும். அது ஜனநாயக முறையிலேயாக இருக்கலாம், ஆயுத முறை என்னன்னு எங்களுக்கு தெரியாது. காலம்தான் அதை பதில் சொல்லணும்.
புத்த மதத்தை சேர்ந்தவர்கள் அல்லது புத்த சாசனத்தை ஒழுங்கமைத்தவர்களின் தவறான நோக்கமும் புத்தரின் வழி என்ன என்று புரிந்து கொள்ளாத புத்த சாசனங்களை ஏற்படுத்தியவர்களின் இந்த சிக்கலும் தான் இந்த இவ்வளவு தூரம் எங்களுடைய தமிழ் மக்களை, முஸ்லிம் மக்களை எல்லாம் ஒரு அடிமைகளாக வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையை வைத்திருந்த ஒரு காலங்கள். அப்படி இருக்கும்போது இந்த புத்த சாசனத்தின் அடிப்படையில் இருக்கின்ற விடயங்களை நாங்கள் பார்க்கும் பொழுது உண்மையிலேயே இதன் செயற்பாடுகள் என்பது ஒரு அதற்கு பொறுப்பாக இருப்பவர்கள், அந்த சபைக்கு பொறுப்பாக இருக்கின்ற பெரியவர்கள் உண்மையிலேயே இந்த ஆளுகின்ற ஆட்சியினர்களுக்கு அறிவுரை வழங்கப்படக்கூடியவர்களாக அங்கே இந்த அரச கணிப்பீடுகள் இருக்கின்றது. இலங்கையை பொறுத்தளவில் இலங்கையில இவர்கள் என்னத்தை சொல்கின்றார்களோ அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அரசுகள் வந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் இன்றைய அரசு சில விடயங்களை தவிர்த்தாலும் தனது ஆட்சிக்காக அவர்களோடு இணைந்து இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகின்றது அல்லவா?
இல்ல, உதாரணமா நீங்க முதல்ல ஆரம்பிச்ச கேள்வியின் ஆரம்பத்துல நீங்க சொன்ன மாதிரி இந்த புத்த சமயம், புத்தரும் புத்த சமயம் அவற்ற கொள்கை, இந்த விஷயம் எனக்கே நியாயமா படிச்சு வச்சுக்க. இப்ப நான் ஒரு புத்தனாக இல்லாவிட்டாலும் உண்மையில நான் வந்து அங்க புத்தர் சமயம் என்று சொல்றவர்களோட நான் வடிவாக கதைப்பேன். எனக்கு அந்த புத்த சமயம் என்றால் அதுன்ற உண்மையான கொள்கை என்ன, அதுன்ற அந்த தத்துவம் என்ன, இதுகள் வந்து எங்களுக்கு தார. ஏன்னா நாங்க வந்து எல்லாத்தையும் படிச்சிருக்கோம் அந்த மனிதர் என்ற ரீதியில, மனிதாபிமானம் என்ற ரீதி. ஆனா இந்த இலங்கையில நடக்கிற அந்த புத்தரையும் புத்த கொள்கைகளையும் தங்களோட அரசியலுக்காக பாவிக்கிறார்களே ஒழிய அந்த புத்த தர்மம், புத்தர் சொன்ன அந்த அமைதி, மக்கள் இனம் வந்து ஒன்றாக இருக்க வேண்டும், அந்த அமைதிக்காகத்தான் என்ற கருத்தை நான் முன்வைக்கிறேன் என்று அவர் என்ன கருத்தை கொள்கையை சொன்னாரோ அது இன்றைக்கு அப்படியே காத்துல பறந்துட்டு. இன்றைக்கு வந்து அங்க இலங்கையில இருக்கிற புத்த மதம் என்று சொல்றது வந்து அங்க உள்ள ஒரு சில குடும்பங்கள் அல்ல ஒரு சில கட்சிகள் அவர்களின் கதிரைய பாதுகாக்கிறதுக்கு, அவர்களுடைய குடும்ப நிலவரத்தை நிலப்பற்று வச்சுக்கிறதுக்காக பாவிக்கப்படுகின்ற ஒரு பொருளாகத்தான் இந்த புத்த மதம் இருக்கு. அப்ப அங்க வந்து நாங்க ஏதோ புத்த மதம் இந்த மஞ்சள் காவி சிவப்பு காவியோட வந்தா இவர்கள் எல்லாம் புத்தர் என்று சொன்னா பச்சை பொய். அது புத்தருக்கு நாங்கள் சொல்ற ஒரு அநியாயமான விஷயம் இல்லையோ? அந்த புத்தர் என்றவர் நான் நினைக்கிறேன் இலங்கையில இருந்து அவர் எப்போ பறந்து போயிட்டார். அங்க கடைசி வரையும் அந்த உண்மையான புத்தர். இப்ப இவர்கள் வந்து சொல்றார்கள் தாங்க தேரவாத புத்தம் என்று. இப்ப புத்த சமயத்துல ரெண்டு வகை பெரிய வகை இருக்கு இல்லையோ, தேரவாத புத்தம், மகாஞான புத்தம் என்று சொல்லி இல்லையோ. அப்ப இந்த தேரவாதம் என்று சொல்றவ வந்து அவர்கள் தங்களை கூறிக்கொள்றது என்னன்னு சொன்னா புத்தட்ட உண்மையான அந்த திரிபிடகம் என்று இருக்கு. கிறிஸ்தவ மதத்துல பைபிள் என்று இருக்கிற மாதிரி புத்த சமயத்துடைய புனித நூலை வந்து திரிபிடகம் என்று சொல்லி சொல்லுவார்கள். அப்ப அந்த திரிபிடகத்தை நாங்கள் நேரடியாக பின்பற்றுகிறோம். அந்த திரிபிடகத்தை அதை பாதுகாக்கிறது தான் எங்களுடைய வேலை என்று சொல்லி இந்த இலங்கை புத்த பிக்குகள் கூறுவார்கள் இல்லையோ, அது கதையில பேச்சுல இல்ல இந்த மேல தேச நாட்டுல போய் ஆய்வு செய்ய போவார்கள் இல்லையோ. அப்ப இவர்களுக்கெல்லாம் அந்த விஷயத்தை இவர்கள் கூறுவார்கள் இல்லையோ. ஆனா அந்த மகாயானம் என்று சொல்றது வந்து இந்த தேரவாதத்திலிருந்து பிரிஞ்சு வந்தது இல்லையோ. அப்ப அந்த மகாயானம் என்று சொல்றது வந்து இவ்வளவோ மிக அருமையானது இல்லையோ. அது பல கலாச்சாரத்தை ஏற்றது, பல மொழியை ஏற்றது, பல மக்களை ஏற்றது, இல்ல அதாவது பல்லின மக்கள் பல்லினாக்கள் எல்லாத்தையும் இணைச்சு வந்தது அந்த மகாயானம் ஒரு பக்கத்துல இல்லையோ. இவர்கள் வந்து அப்படி இல்லை, எங்கட ஒரே ஒரு கொள்கை, ஒரே ஒரு விஷயம்தான் சரியானது, இதுதான் புத்தர் தந்தது, இதுதான் புத்தருடைய உண்மையானது, அதுக்கு பாதுகாப்பு உரிமையாளர்கள் நாங்கள் தான் என்றுதான் கடந்த காலத்துல இருந்தவர்கள். அதனால் அந்த மாதிரி இப்பவும் இருந்தா நல்லா தான் இருக்கும், இப்பவும் இருந்தா எல்லாரும் வரவேற்பார்கள் இல்லையோ. ஆனா இன்றைக்கு அந்த விஷயம் வந்து உதாரணமாக இலங்கை சுதந்திரம் அடைஞ்ச பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக இந்த புத்த மதமோ புத்த புனித பொருட்களோ அந்த இதுகள் எல்லாமே அரசியலுக்காக பாவிக்கப்பட்டது. அரசியல் அது கூடாக அரசியல் அதிகாரம் நிலைநிறுத்தப்படுறது. இப்ப தங்களுடைய எல்லிய இப்ப திருகோணமலை புத்தர் சிலையை கொண்டு நிறுவ வந்து தங்களோட எல்லையை காட்டுறதுதான் அந்த புத்த மத சிலையை நிறுவினது இல்லையோ. இது மட்டும் நாங்கள் இருக்கிறோம், இது மட்டும் எங்கட எல்லை, இது மட்டும் எங்கட ஏரியா என்று சொல்லி அந்த எல்லை எல்லை பொறுப்புன்ற அதுக்காகத்தான் இன்றைக்கு புத்தரை பாவம். அது பாவம், அந்த மனுஷன் வேலைக்கு செத்து போச்சு, அது எவ்வளவு அந்த புண்ணியம் செய்தது போட்டுது என்ன. ஆனா அந்த அந்த உருவம், அந்த அந்த இந்த சிறுவங்கள் இன்றைக்கு படுற சித்திரவதை, நான் நினைக்கிறேன் மனுஷ சித்திரவதையை விட படுபயங்கரமான சித்திரவதையை அந்த புத்தர் சிலை தான் இலங்கையில அனுபவிக்குது. அந்த புத்தர் சிலை அனுபவிக்கிற சித்திரவதையை நான் நினைக்கல வேற யாருன்னு வேற ஏதுன்னு உருவங்கள் அங்க சந்திச்சு அனுபவிக்கும் என்று சொல்லி அவ்வளவு மோசமான முறையில அந்த புத்த சிலையை வந்து வலு மோசமாக தங்கட தேவைக்கும் தங்கட அதிகாரத்தை காட்டுறதுக்கும் தங்கட குறுகிய மனப்பான்மையை, அந்த குறுகிய மனப்பான்மையை நிலைநிறுத்துறதுக்காக அந்த மனுஷன் பாவம், அந்த மனுஷனுடைய சிலைகளை தங்களோட தேவைக்கு, தங்களோட கதிரியல், தங்களோட குடும்பங்கள், தங்களோட சொந்தங்கள் அவர்கள் வந்து திறமா இருக்க வேண்டும் என்றதுக்காக பாவிக்கிறார்கள். இது ஒரு பெரிய ஒரு பரிதாபமான அநியாயமான விஷயம் என்றதை நாங்க இதுல பார்க்கக்கூடியதாக இருக்கு.
உண்மையான விடயம். புத்த சாசனம் என்பது சமத்துவத்துக்குரியது. இந்த சமத்துவத்துக்குரிய விடயத்தை இந்த இலங்கை அரசுகள் ஆரம்ப காலங்களிலே செய்திருக்குமாக இருந்தால் தமிழ் மக்கள் இவ்வளவு தூரம் போராட வேண்டிய அவசியம் இருக்காது. அது மட்டும் இல்லாமலுக்கு இந்த இனங்கள் ஒற்றுமையாக வாழ்ந்திருக்கும். இலங்கை ஒரு மிகுந்த பொருளாதார ரீதியிலே மிகுந்த மிக பெருமை உள்ள ஒரு நாடாக உலக நாடுகளுக்கு அங்கீகரிக்கப்பட்டிருக்கும் என்பது போல பல விடயங்கள் இருக்கின்றது. மதபேதம் இருந்திருக்காது என்பது கூட பல விடயங்கள் இருக்கின்றது. அதுபோன்று பல இடங்களில் நாங்கள் 70களில் பார்க்கின்றது என்று சொல்லி சொன்னால் யாழ் நகரிலே ஆரியகுளம் சந்தியிலே ஒரு புத்த விகாரை மட்டும்தான் இருந்தது. இன்று அது பல இடங்களிலும் விஸ்தரிக்கப்பட்டு அந்த இடங்களை தங்களுடையது என்று ஆக்கிரமிப்பதற்காக நடைபெற்ற மஹிந்த ராஜபக்சவின் அரசாங்கத்திலும் ரணிலின் அரசிலும் இது மிக கொடுமையாக நடக்கப்பட்ட விடயங்கள். அது மட்டுமில்லாமல் யாழ் நீதிமன்றத்தின் தீர்ப்பு அங்கே இருக்கும் கட்டடத்தை தொடர்ந்து கட்டக்கூடாது என்று தடை செய்யப்பட்ட இடங்களை கூட இராணுவத்தினர் அதை கட்டி எழுப்பி அதை தங்கள் வசப்படுத்தி இருப்பதை கூட பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது, மக்களின் காணிகளை. இது தொடர்மாக இருந்தால் இன்னும் இந்த அரசின் முதலாவது புத்தர் சிலை அதன் பிறகு திருவண்ணாமலையில் நீதிமன்ற வழக்குக்கு சென்றிருக்கின்றது. அதன் முடிவுகள் வண்ணம் இருக்க போகின்றது என்று காலப்போக்கில் பார்க்கலாம். வருகின்ற மாதம் அதற்கான முடிவுகள் அறிவிக்கப்பட இருக்கின்றது. உண்மையிலேயே அந்த புத்த விகாரை அங்கு அமைக்கக்கூடாது. அப்படி அமைப்பதாக இருந்தால் இந்த அரசும் தமிழர்களின் இடத்தை ஆக்கிரமிப்பதற்கு அங்கீகாரம் வழங்குவதாக பார்க்கக்கூடியதாக இருக்கும். அந்த வகையிலே இது பற்றிய பல விடயங்களை இனி அடுத்த அரசியல் ஆய்வுக்களத்தோடு பார்த்துக் கொள்வோம். இன்று சிறப்பாக நீங்கள் கலந்திருந்து கொண்டு உங்களுடைய கருத்தை வழங்கியமைக்கும் மிக்க நன்றி.
நன்றி உங்களுக்கு. வணக்கம். நேயர்கள் எல்லோருக்கும் வணக்கம். இன்னொரு சந்தர்ப்பத்தில் சந்திக்கலாம்.
நல்ல உறவுகளே, சிறப்பாக எங்களோடு இன்று அரசியல் ஆய்வுக்களத்தில் மருத்துவரும் அரசியல் ஆய்வாளருமான ஐயா ஸ்ரீ கதிராமநாதன் அவர்கள் கலந்து கொண்டு இந்த அரசியல் ஆய்வுக்களத்தில் சிறப்பாக பல கருத்துக்களை உரையாடி இருந்தோம். இதுபோன்று பல விடயங்களை கொண்டு வருகின்றது இந்த அரசியல் ஆய்வுக்களத்தின் நோக்கம். அந்த வகையில் தாயக விடயங்களை கொண்டு வருவோம், தாயக விழிப்புக்காக நாங்கள் செயற்படுவோம் என்று கூறிக்கொண்டு அடுத்த அரசியல் ஆய்வுக்களத்தோடு உங்களோடு இணைந்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
அரசியல் ஆய்வுக்களம். உண்மையோடு தமிழர்களின் உரிமை காக்க உரசிவிடும் தீக்குச்சி என தன்னை நிலைநிறுத்தி தமிழரின் அரசியல் பேசும் களமாக உங்களை தேடி வருகிறது அரசியல் ஆய்வுக்களம். அரசியல் ஆய்வுக்களம்.